மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறைதீர்க்கும் முகாம் நடத்தணும். முதல் கட்டமாக நெடுங்காடில் நடத்தணும். அந்த நெடுங்காடில் பெறப்பட்ட அந்த குறைகள், அந்த மனுக்கள் மீது அதை முறையாக ஆராய்ந்து எதை எதை வந்து உடனடியாக செஞ்சு கொடுக்கணுமோ அதை செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னோம். அதன் பிறகு எது கொஞ்சம் டைம் எடுக்குமோ அதுக்கு சில திட்டமிடல் இல்லை அதுக்கு நேரம் மற்றும் பண தேவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து கொஞ்சம் காலம் கழித்து செஞ்சு கொடுக்கணும். ஆனால் அதுக்கு தேவையான இப்போ டாக்குமெண்ட்ஸோ இல்லை எஸ்டிமேட்டோ இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். பல்வேறு துறைகளுக்கு அவங்க அந்த முகாமில் கிடைக்கப்பட்ட அந்த மனுக்களை நாங்கள் அனுப்பி வச்சோம். அந்த மனுக்கள் மீது இப்போ தீர்வு கண்டிருக்கிறோம். இந்த தீர்வு கண்டு அந்த மனுக்கள் மீது என்ன தீர்வு கண்டிருக்கிறோங்கிறதையும் அந்த மக்கள்கிட்ட போய் சொல்ல போகிறோம். அதில் குறிப்பாக வந்து நாங்கள் எங்கள் இன்னைக்கு அந்த நெடுங்காடு மூலமாக கிட்டத்தட்ட 118 மனுக்கள் வந்து பெறப்பட்டது. அதில் வந்து உடனடியாக அன்றைய தினமே நாங்கள் தீர்வு கண்டது 3 மனுக்கள் அன்றைய தினமே. ஆனால் அதன் பிறகு பல்வேறு துறைகளுக்கு அந்த மனுக்கள் பிரித்து அனுப்பப்பட்டது. அவர்கள் வந்து குறிப்பாக வந்து பொதுப்பணித்துறை சம்பந்தமான சிறிய சிறிய வாய்க்கால்களை சீரமைச்சு கொடுப்பது, சாலை வசதிகளை சின்ன ஏற்படுத்துவது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கான எஸ்டிமேட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அதில் ஒப்புதல் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதே போல் சில மனுக்கள் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை, விவசாயத்துறை, கல்வித்துறை இந்த மாதிரியான துறைகளுக்கு அனுப்பப்பட்ட மனுக்கள் மீதான தீர்வு காணப்பட்டு வருகிறது. அதை வந்து அப்படியே விட்டுட்டல. அது சில நேரங்களில் அந்த ப்ராசஸ் இருக்கும். எங்கேயாச்சும் மேலிடத்தில் ஒப்புதலுக்காக போக வேண்டியிருக்கும், சில உயரதிகாரிகள் ஒப்புதல் தேவைப்படும். அது மாதிரியான மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதனால் கொடுக்கப்பட்ட அத்தனை மனுக்கள் மீதுமே நாங்கள் தீர்வு கண்டிருக்கிறோம். முழுமையான தீர்வு காணப்பட்ட சில மனுக்கள் என்னென்ன, அதன் மீது என்னென்ன நடவடிக்கை எடுத்துக்கிறதையும் மக்கள்கிட்ட நாளைக்கு சொல்வதற்காக நெடுங்காடில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறதற்கு நான் கேட்டிருக்கிறேன். அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லுவோம். வேறு ஏதேனும் குறைகள் இருந்தால் நம்ம வாங்கிக்கிறோம். ஸோ இந்த திட்டத்தின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியரே போய் மக்களை போய் சந்திப்பதன் மூலமாக உண்மையான பிரச்சனைகள் நம்மளுக்கு தெரியும். அவர் ஒரு மனிதன், தனி மனிதன் போய் 100 மனிதர்களுடைய வேலையினுடைய நேரத்தை மிச்சப்படுத்தலாங்கிற ஒரு நோக்கத்தோடு நம்ம அதை செய்கிறோம். இன்னைக்கு கூட நம்மளுடைய கோவில்பத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சில குடியிருப்புகளில் அடிப்படை வசதிகள் இல்லை, எங்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் தரப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம நேரடியாக போய் பார்த்துருக்குறோம். அவர்களுக்குரிய மனுக்களை கேட்டு வாங்கியிருக்கிறோம். அதில் ஒரு சிலவற்றை உடனடியாக செஞ்சு கொடுக்குறதுக்கு நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் இந்த திட்டத்தின் மூலமாக வருங்காலத்திலையும் அடுத்தடுத்த கிராமங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு திட்டம் இருக்குது. அது முறைப்படி வந்து மக்களுக்கு அறிவித்து அந்த மக்களுடன் இணைந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த இருப்பிடங்களுக்கே சென்று அவங்களுடைய தேவைகளை என்ன அப்படிங்கிறதுக்கு கேட்பதற்கான ஒரு திட்டமும் தயாரிக்கப்பட்டு அது பணி அதை செயல்படுத்தப்படவும் உள்ளது. இன்னொன்று.